ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் அடிக்கிற குளிருக்கு நல்லா இதமாக thakkaali rasam எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு தக்காளியை நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். அப்படி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வேலை நல்லா ஈஸியாக முடிஞ்சிரும். இப்போது குக்கரில் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி ஆட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு நான் எடுக்க போகிறேன். தக்காளி வேகிற வரைக்கும் நம்ம இந்த ரசத்துக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை நான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னி கூட கூடுதலாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, அடுத்ததாக ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த காரம் வேணும்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லி, ஒன்றரை ஸ்பூன் சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இங்கே பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினரில் நம்ம அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சிட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இப்போ ரசத்தை தாளிச்சிக்க போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் நான் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா. அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். இப்போ இந்த மசாலா எண்ணெயில் ஒரு அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்சு அந்த தக்காளியிலேருந்து எடுத்த அந்த ஜூஸை நம்ம இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா இதில் புளியெல்லாம் கரைச்சி ஊற்றலை. நம்ம புளி கரைச்சி ஊற்றும் போது பார்த்திங்கன்னா அந்த தக்காளியோட அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து குறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நான் இந்த தக்காளி ரசத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த தக்காளியோட அந்த புளிப்பே போதும். அதனால் நான் புளி ஆட் பண்ணல. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரசம் லைட்டாக அந்த ஒரு கொதி வர ஆரம்பித்ததுமே நறுக்குன மல்லித்தலையை மேலாக தூவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, கம கமன்னு thakkaali rasam ரெடி. நீங்களும் ரசம் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.